இடஒதுக்கீட்டுக்காக முதலமைச்சர் சந்திக்கிறது எனக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லி சமீபத்துல ராமதாஸ் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய தேவை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய தரத்தை காட்டுகிறது.
முதல்வர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், இருநூறு தொகுதிகள் இலக்குன்ற மாதிரி சொன்னார். எங்க சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை கூட்டணி கட்சிகள் தேவைன்ற முடிவுக்கு திமுக வந்துடுச்சான்ற கேள்வி வருகிறது. கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக மக்களுடைய பிரச்சனை நம்மளால பேசாம இருக்க முடியாது, கூட்டணி தர்மத்துக்காக நம்ம கூனி குறுகி நிற்க முடியாதுன்றாங்க. ஒருவேளை காங்கிரஸையோ விசிகாவையோ திமுக கட்டுப்படுத்துதா?
தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் கட்சியிலே ஆளுங்கட்சி சார்பிலே வந்தால்தான் நாங்கள் நன்மை செய்வோம், இல்லை என்றால் செய்ய மாட்டோம் என்று சொல்வதுதான் அநீதி. தமிழ்நாட்டுக்கென்று எந்த திட்டத்திற்கும் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை.
தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரயில் திட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க, வெறும் ஆயிரம் ரூபாய். இதை எப்படி பாக்குறீங்க?
பிரிவினையை உண்டாக்குகிறார்கள் என்று சொல்கிறார். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எப்படி பிரித்தாளுகிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது அல்லவா?
என்ன தேவை சார் இது? தமிழ்நாட்டை பழிவாங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? மத்திய தலைமையை மீறி செயல்பட்டு இருக்காங்களான்றதான் நிர்வாகிகள். ஏன்னா சமீபத்துல நெல்லையில் நடந்த அந்த மேயர் தேர்தலில் இருபது கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் அப்படியே ஆப்போசிட்டா நின்னாங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு திமுக? ஒரு கேள்வி வருது.
அது தவறுதான், அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முன்னாள் மாநிலங்களவை எம்பி, அதே போல தற்பொழுதைய திமுகவினுடைய மூத்த தலைவருமான t. k s elangovan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கேன், இருக்கேன்.
அருமை சார். நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து முதல்வர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், இருநூறு தொகுதிகள் இலக்குன்ற மாதிரி சொன்னார். ஒருவேளை சமீபத்துல ஒரு செய்தி வந்தது, தனித்து போட்டியிட போகிறது திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்ற மாதிரி ஒரு செய்தியை விட்டாங்க. எங்க சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை கூட்டணி கட்சிகளை தேவைன்ற முடிவுக்கு திமுக வந்துடுச்சான்ற கேள்வி வருகிறது. அதை எப்படி திமுக எதிர்கொள்ளும்?
கிடையாது. ஒன்று சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலிலே திமுக கூட்டணி இருநூத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக கழகம் எண்ணூற்றி எண்பத்தி நாலு தொகுதிகளிலே வெற்றி பெற்றது. இருநூத்தி நான்கு தொகுதிகளிலே எங்களோடு இடதுசாரிகள் இருந்தார்கள், எங்களோடு கம் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் கட்சி இருந்தது. இவர்களையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டோம். அவ்வளோ இன்னைக்கு எங்கள் இலக்கு என்றால் அது எங்களுடைய கூட்டணிக்கான இலக்கே தவிர தனியாக திமுகவுக்கான இலக்கு என்று நாங்கள் நிர்ணயம் செய்ய முடியாது, செய்யவில்லை.
காங்கிரஸ் தரப்புல சமீபத்துல ஒரு அவங்களுடைய மீட்டிங் ஒன்று நடக்குது. அதுல கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைக்கும் பொழுது அமைச்சரவையில் நம்ம இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். கட்சியினோட வளர்ச்சிக்கு ஒருத்தர் பேசிதான் ஆகணும். அதோட அவர் நிறுத்தல, கூடுதலா என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக மக்களுடைய பிரச்சனை நம்மளால பேசாம இருக்க முடியாது, கூட்டணி தர்மத்துக்காக நம்ம கூனி குறுகி நிற்க முடியாதுன்றாங்க. ஒருவேளை காங்கிரஸையோ விசிகாவையோ திமுக கட்டுப்படுத்துதா?
கிடையாது. மக்கள் பிரச்சனையை அவர்கள் பேசட்டும் என்கிறோம்.
அவர் கார்த்தி சிதம்பரம் மக்கள் பிரச்சனையை பேசியதாக எனக்கு தெரியவில்லை. என்னுடைய சிவகங்கை தொகுதியிலே தண்ணீர் குடிநீர் பற்றாக்குறை இருக்கிறது, நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. எங்களுடைய சிவகங்கை தொகுதியிலே கல்லூரிகள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, கதி கல்லூரிகள் உருவாக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. எங்களுடைய சிவகங்கை தொகுதியிலே ரயில் போக்குவரத்துக்கு வழி இல்லை, அதை நீங்கள் செய்து தாருங்கள் என்று பேசவில்லை. அப்படியா பேசினார்? அதுதான் மக்கள் பிரச்சனை. எங்களுக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுங்கள் என்று சொல்வது அரசியல் பிரச்சனை. இதை அவருடைய தலைவர்கள் கேட்க வேண்டுமே தவிர இவருக்கு அந்த கேட்கிற அதிகாரமே கிடையாது. இதைத்தான் அவர்களுடைய தலைவர்களே கண்டிக்கிறார்கள்.
ஆமா, அறிக்கையை கூட கேட்டிருக்காங்க அவங்க.
ஆமா,
கூடுதலா நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, அமைச்சர் ரகுபதி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், யாரோட தயவுலையும் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு இல்லைன்னாரு. அப்படின்னா ஒருவேளை தனிச்சு தான் வராங்கன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்மளால பார்க்க முடியுது.
அது மாதிரி திமுக தலைமை முடிவெடுக்கவில்லை, இதுவரை முடிவெடுக்கவில்லை.
இப்ப திமுக
நாங்கள் கூட்டணி வேண்டும் என்று கருதுகிறோம். அகில இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணியை வலிமையாக்குவதற்காக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அதற்கான பணியாற்றியதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அகில இந்திய அளவிலே ஒரு நீதி, தமிழ்நாட்டு அளவிலே ஒரு நீதி என்று நாங்கள் தனி நீதி பார்ப்பதில்லை. கூட்டணி இங்கேயும் வலுவாக இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூட கடந்த முறை இருந்ததை விட இரண்டு தொகுதி குறைந்திருக்கிறது.
ஆமா குறைஞ்சிருக்கு.
காரணம், நாங்கள் மற்ற கட்சிகளை அரவணைத்து சென்ற காரணத்தினால் எங்களுடைய எண்ணிக்கை குறைந்தாலும் பரவாயில்லை, கூட்டணி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாங்கள் செயல்பட்டோம். எனவே திமுக கூட்டு இந்தியா கூட்டணியை விட்டு விலகும் என்கிற சிந்தனை திமுகவுக்கு கிடையாது.
இடஒதுக்கீ இடஒதுக்கீட்டுக்காக முதலமைச்சர் சந்திக்கிறது எனக்கு அவமானமா இருக்குன்னு சொல்லி சமீபத்துல ராமதாஸ் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஆமாம்,
இவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய தேவை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அவருடைய தரத்தை காட்டுகிறது. தமிழ்நாட்டு மக்கள் முழுவையும் வாக்களித்து திமுகவை வெற்றி பெற செய்து இவர்தான் முதலமைச்சராக வருவார் என்று தெரிந்தே திமுகவுக்கு வாக்களித்து தேவையான அரசு ஆட்சி அமைப்பதற்கு உண்டான அளவிலான எண்ணிக்கையில் வாக்குகளையும் அளித்து அவரை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள். அவரை போய் சந்திக்க மாட்டேன் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அவர் அரசியல்வாதியா என்று எனக்கு தெரியவில்லை.
பட்ஜெட்ல கூட தமிழ்நாட்டை பற்றி எந்த தீ அறிவிப்பும் வரல, தமிழ்ன்ற பேரே வரல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது, இப்போது தலைவராக இருக்கக்கூடிய பாமக தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு இருபத்தஞ்சு எம்பி அனுப்புனீங்கன்னா பண்ணிருப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதை கவனிச்சீங்களா நீங்க? அதை எப்படி அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ அதை பேசினார். அவர் ஒரு எம்பி இருக்கிறார்ல, மக்களவையில் மாநிலங்களவையில் அதை பேசினாரா?
ஆமா,
தமிழ்நாட்டு பேரே இல்லைங்கிறத. இருபத்தஞ்சி எம்பிக்கள் அனுப்புனாதான் ஒரு நம்ம ஒரு மாநிலத்துக்கு நன்மை செய்யணுமா? அப்படி என்றால் என்ன? தமிழ்நாட்டை பற்றி தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் கட்சியில் ஆளுங்கட்சி சார்பிலே வந்தால்தான் நாங்கள் நன்மை செய்வோம், இல்லை என்றால் செய்ய மாட்டோம் என்று சொல்வதுதான் அநீதி என்று நாங்கள் அவர்களை குற்றம் சொல்லி பேசி கொண்டிருக்கிறோம். ஏன் ஆந்திராவுக்கு இவ்வளவு நிதி, சிறப்பு நிதி என்று பெயரை சொல்லி அறிவிக்கிறார்கள், பீகாருக்கு என்று பெயரை சொல்லி மாநிலத்தின் பெயரை சொல்லி அறிவிக்கிறார்கள்?
இருபத்தி ஆறாயிரம் கோடி.
தமிழ்நாட்டிலே புயல் வெள்ளம் வந்தது, மாநில அரசு ஒரு குறிப்பிட்ட தொகையை கேட்டது. தமிழ்நாட்டுக்கு நிதியமைச்சர் நேரடியாக வந்து தூத்துக்குடிக்கு போய் அந்த இடத்துல ஆய்வு செய்தார். செய்துவிட்டு நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாட்டிலே இவ்வளோ புயல் வந்திருக்குது, இவ்வளோ பாதிப்பு வந்திருக்கிறது, அவர்கள் இவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், நாங்களுக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஒதுக்குகிறோம் என்று ஏன் சொல்லக்கூடாது என்பதுதான் எங்கள் கேள்வி.
நிதியமைச்சரே வந்து பார்வையிட்டு சென்ற பிறகும் பீகாருக்கு மழை வெள்ள பாதிப்புக்கு காரணமாக ஒதுக்கி இருக்கிற பணம் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டின் பெயரை சொல்லி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பணம் ஒதுக்குகிறோம் என்று ஏன் சொல்லவில்லை என்பதுதான் எங்கள் கேள்வி. அப்பொழுது நீங்கள் யாருக்கு என்ன நாடகமாக இங்கே வந்தீர்கள்? அது நாடகமா, ஒரு அமைச்சரின் வேலையா, அல்லது அரசியல் நாடகமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ நீங்க நிதியை பத்தி கேட்டதால நான் இன்னும் கூடுதலா ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு தொகையை சொன்னாங்க. பிறகு வந்து மாற்றி அமைக்கப்பட்டு அதை அப்படியே குறைச்சிட்டாங்க. ஒரு ஆயிரம் கோடினா அப்படியே ஒரு ஐநூறு கோடி முந்நூறு கோடின்ற மாதிரி குறைச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரயில் திட்டங்களுக்கு, சென்னை டு கடலூர், கூடுவாஞ்சேரி டு ஸ்ரீபெரும்புத்தூர்ன்ற திட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய். இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கென்று எந்த திட்டத்திற்கும் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை. இங்கே இருக்கிற ஆளுநர் என்ன சொல்கிறார் என்றால், தமிழ்நாடு தனி நாடாக விரும்புகிறது, தமிழ்நாடு தனித்து விடப்படுகிறது, தனி நாடாக அவர்கள் பிரிவினையை உண்டாக்குகிறார்கள் என்று சொல்கிறார். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எப்படி பிரித்தாளுகிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது அல்லவா?
என்ன தேவை சார் இருக்கு? தமிழ்நாட்டை பழிவாங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு மத்திய அரசுக்கு?
அவங்களுக்கு அவங்களை மதிக்கலை, அவங்க அந்த கட்சியையே பொருட்படுத்தவில்லை, அந்த கட்சியை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அவர்களுடைய கோபம். ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஏனென்றால் இது சமத்துவ நிலம், மனுதர்ம நிலம் அல்ல. இங்கே சமத்துவம் தான் தமிழ்நாட்டின் க பண்பாடு. அந்த பண்பாட்டுக்கு எதிரான பண்பாட்டை அவர்கள் கடைபிடித்து வருபவர்கள். அதனாலே தமிழ்நாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இறுதியாக கேள்வி கேட்பதற்கு முன்னாடி ஒரு கேள்வி நான் கேட்டுக்கிறேன். இந்த கார் ரேஸ் சம்பந்தமா ஒரு பிரச்சனை இப்போ போய்கிட்டு இருக்கு. யாரு கேட்டது உங்ககிட்ட கார் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. யார் சார் கார் ரேஸ் கேட்டது?
இல்லை, இது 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 மாதிரி போட்டிகள் வருஷா வருஷம் தமிழ்நாட்டிலே, சென்னையிலே குறிப்பாக இது போன்ற கார் ரேஸ் நடந்து கொண்டு தான் இருக்கும். பல காலம் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது கூட ஸ்ரீபெரும்புதூர் அருகே ஒரு கார் ரேஸுக்கென்று தனியாக ஒரு மைதானமே இருக்கிறது. அதற்கு முன்னாலே இங்கே திரு திருவள்ளூர் மாவட்டத்திலே கார் ரேஸுக்கென்று ஒரு மைதானம் இருந்தது. கார் போட்டி, மோட்டார் சைக்கிள் போட்டிகள் எல்லாம் இங்கே ஆண்டாண்டு காலம் நடந்து கொண்டிருந்தது.
சென்னையினுடைய மையப்பகுதி எதுக்கு நீங்க தேர்ந்தெடுத்தீங்க? பக்கத்துல ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்கு. அந்த காரினுடைய ஸ்பீடு சவுண்டை கேட்டாலே நார்மலா இருக்கிறவங்க தாங்க முடியாதுன்னா இப்ப நோயாளிகள் என்ன பண்ணுவாங்க நிறைய கேள்வி கேட்கறாங்க.
இல்லை, அவங்க வந்து இப்போ கார் ரேஸ் கேட்கறது இல்லை. கார் ரேஸு காலங்காலமாக இங்கே நடந்து கொண்டிருந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே, திமுக ஆட்சி காலத்திலே, எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே நடந்து கொண்டிருந்தது. புதுசாக ஏதோ திமுக அது நின்று போயிருந்தது, இப்போ அதை நடத்தலாம் என்று நினைக்கிறேன்.
யாரையோ திருப்திப்படுத்த தான் இந்த கார் ரேஸை உதயநிதி நடத்துறாருன்னு சொல்லி பேசுறாங்க.
அப்போ இது வரைக்கும் அது வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருந்த கார் ரேஸ் எல்லாம் யாரை திருப்தி பண்ண? இங்கே கார் ரேஸு நடக்கலைன்னு சொல்ல முடியுமா இந்த தமிழ் சென்னையில்?
நடந்திருக்கு நடந்திருக்கு நடக்கணும்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கு.
ஆ ஆ
ஆனா அந்த நிறுவனம் கார் ரேஸ் நடத்தக்கூடிய அந்த ஆர்பிபிஎல் நினைக்கிற நிறுவனம், அந்த நிறுவனம் ஏற்கனவே பெங்களூர்ல நடத்தி இருக்கிறாங்க.
ம்
அந்த இடத்திலேயே டிக்கெட்ல முறைகேடு நடந்திருக்குது. அவங்க மேல ஏகப்பட்ட பிளாக் மார்க் இருக்கு. இப்ப நம்ம கொடுத்த டிக்கெட்ல கூட ஆயிரத்தி எழுநூறு ரூபா கிட்ட வருது. ஒரு சாதாரண ஒரு நாள் நீங்க பாக்கணும்னா மூணு மூன்று நாள் நடக்கக்கூடிய ரேசிங் பார்க்கணும்னா மூவாயிரம் மேல வருது. இது பாமரன் பார்க்க முடியுமா அந்த டிக்கெட்டை வாங்கி?
இல்லை, அதில் ஆர்வம் உள்ளவங்க தான் போவாங்க. அதில் ஆர்வம் உள்ளவங்க, அதில் கார் ரேஸில் ஆர்வம் உள்ளவங்க தான் போவாங்க.
அப்ப பணக்காரர்கள் போவாங்க.
எப்போவுமே அப்படி தான். எல்லா கார் ரேஸும், இதுக்கு முந்தின கார் ரேஸுக்கும் டிக்கெட்டு அந்த காலத்துக்கு அதுக்கேற்ற விலை. அன்னைக்கு கார் ரேஸுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் கொடுத்தாங்க. அது நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால். அதனால் இப்போ விலை என்பது அந்தந்த காலத்துக்கு ஏற்ப விலை, கட்டணங்கள், அன்றைய செலவுகள் குறைவு, இன்றைய செலவுகள் அதிகம், இதெல்லாம் வச்சு அவங்க நிர்ணயிச்சிருப்பாங்களே தவிர இது இது வந்து யாரோ ஒருவர் யார் போகணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க போக போகிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல, நம்ம சென்னை தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு எளிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய தொகை அதிகம் இங்க. அப்படி இருக்கும்போது
அந்த ரேஸ்லையும் அப்படிதான். நீங்கள் கடந்த காலங்களில் நடந்த கார் ரேஸ்லையும் அது என்ன தமிழ்நாடே போயா பார்த்துச்சு, சென்னையில் இருக்கிற எல்லாருமா போய் பார்த்தார்கள், அவ்வளோதான்.
கொஞ்சம் பேர் பாக்குறதுக்கு எதுக்கு ரோட்டை நீங்க இது பண்ண?
அது அப்படிதான் அப்படிதான். நீங்கள் ஒன்றும் இல்லை, கிரிக்கெட் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க? ஒரு ஸ்டேடியத்தில் ஸ்டேடியம் இருக்குது சேப்பாக்கத்தில், தமிழ்நாடு சென்னையில் உள்ள எல்லாருமா போய் பார்க்குறாங்க? அப்படி கிடையாது. அது விருப்பம் உள்ளவர்கள் போவார்கள். இது போன்ற பந்தயங்களிலே பார்க்க வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் போவார்களே தவிர எல்லோரும் போக மாட்டார்கள்.
இறுதியாக இந்த கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். திமுகவுக்குள்ள அமைச்சர்களாக இருக்கட்டும், செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், கவுன்சிலர்களாக இருக்கட்டும், ஏன் முதல்வரை கண்டித்தார், கவுன்சிலர் தவறு செய்தால் நான் உடனே நடவடிக்கை கண்டித்தார். கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்டேயே கட்டமைப்பு சரியா இல்லையோ, ஒருவேளை அவங்க வந்து சரியான முறையில வந்து ஒரு நல்ல கான்வர்சேஷன் பில்ட் பண்ணாம இருக்காங்களோ? ஏன்னா சமீபத்துல நெல்லையில் நடந்த அந்த மேயர் தேர்தலில் இருபது கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் அப்படியே ஆப்போசிட்டா நின்னாங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு திமுக? ஒரு கேள்வி வருது, என்ன நடந்துகிட்டு இருக்கு?
திமுகவுக்குள்ள எல்லாமே வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பெரிய அரசியல் கட்சிகளிலும் சில பகுதிகளில் சில குழுவினர் இருப்பாங்க. இப்போ வந்து கார்த்தி சிதம்பரம் பேசின பேச்சுக்கு ஈவி கே elangovan பதில் சொல்றாரு. செல்வ பெருந்தகை பேசின பேச்சு தப்புன்னு ஈவி கே elangovan சொல்றாரு. இது தலைமையிலேயே அந்த போட்டி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது தொண்டர்கள் மத்தியிலே இது போன்ற போட்டிகள், மாற்று கருத்துக்கள் இருப்பது என்பது ஒரு சாதாரண.
இல்ல முதல்வரே சொன்னாரு, உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு தூக்கு என்னால தூங்க முடியல அப்படின்னு சொன்னாரு சொன்னாரு.
முதல் சொன்னார், முதல்வருக்கு அது விருப்பம் இல்லை, முதல்வருக்கு அதில் விருப்பம் இல்லை. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த மேயர் சரியில்லை என்றவுடன் அவரை மாற்றி விட்டார்கள். பழைய மேயருக்கு ஆதரவாக கொஞ்சம் பேர் இருந்து அவர்கள் மாற்றி வாக்களிக்கிறார்கள். இது ஒரு இது ஒரு இது ஒரு உட்கட்சி ஜனநாயகமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை நாங்கள் புறந்தள்ளிவிட்டு அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் நீங்கள் கேட்கிற கேள்வி சரி, தலைமைக்கு மதிப்பு கொடுக்கவில்லையோ என்று கூட நீங்கள் கேட்கலாம்.
இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் போனா சரி ஏதாவது காரணம் சொல்லிக்கலாம், இருபது பேர் கொத்தா போகும்போது தானே.
அவங்க இப்போ அவங்க அந்த ப அந்த பதிமூணு பேர் என்னமோ போனாங்க. அவங்க அந்த அணியில் இருக்கிறவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த
இல்ல இல்ல அங்க இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு பேர் அதுல ரெண்டு பேர் வரல, மீதி இருக்கக்கூடிய முப்பது பேர் வந்துட்டாங்க, இருபது பேர் அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபருக்கு வாக்கு செலுத்துறாங்க.
நான் நடராஜன் நினைக்கிறேன் அவருடைய பேர், ஞாபகம் சரியா இருந்தா.
இல் அதான் எனக்கு அது அது என்ன அது அது எனக்கு கேள்விப்பட்டேன். அது எனக்கு
இல்ல இப்ப கேள்வி என்னன்னா, தலைமையை மீறி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களான்றதான் நிர்வாகிகள்.
அதுதான் சொல்கிறேன். இது ஒரு ஒரு ஜனநாயக முறைப்படி உள்ள ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வந்து தலைமையை மீறி அவர் இன்னொரு கட்சிக்காரருக்கு ஆதரவாக தான் அவங்க செயல்படுறாங்க. அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும். அது தவறு தான், அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ரொம்ப பல்வேறு கேள்விகள் நான் கேட்டிருக்கேன், ரொம்ப விளக்கமா பதில் கொடுத்துருக்கீங்க சார். அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம், மக்கள் தெளிவு பெறட்டும், முடிவு எடுத்துக்கொள்ளட்டும். நன்றி சார்.
வணக்கம்.